ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இன்று நரசிம்மர் ஜெயந்தி. நரசிம்மரை வழிபடுவதனால் ஏற்படும் நன்மைகள், எந்தெந்த கோவிலில் நரசிம்மரை வழிபட்டால் என்னென்ன நடக்கும் என்பதை பார்ப்போம் இந்த வீடியோவில். நாளை என்பது நரசிம்மரிடம் கிடையாது. நான்காவது அவதாரமான நரசிம்மர் அவதாரம். இரண்யகசப்பு அப்படிங்கிற அரக்கனை வந்து கொல்றதுக்காக அகோபில சேத்திரத்தில் அவதாரம் எடுத்த கடவுள் விஷ்ணு பகவானின் அவதாரம் நரசிம்ம பெருமான். இந்த நரசிம்மரை தொடர்ந்து மனம் ஒன்றி வழிபட்டால் வழிபட்டு வந்தால் எதிரிகளை வெல்லும் பலம் கிடைக்கும். நரசிம்மரை வந்து உபாசனா தெய்வமாக ஏற்றுக்கொள்பவர்களுக்கு எட்டு திசைகளிலும் புகழ் கிடைக்கும். நரசிம்ம அவதாரம் காரணமாகவே மறந்து போன வேதங்களும் பொருள் புரியாத மொழிகளும் விடுபட்ட யாகங்களும் சாதாரண நிலை நீங்கி உயர்நிலையை பெற்றன. நரசிம்ம அவதாரத்தின் முதல் குறிப்பு பரிபாடலில் காணப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்களா, நரசிம்மருக்கு நரசிங்கம், சிங்கபிரான், அரிமுகத்து, அச்சுதன், சீயம், நரம் கலந்த சிங்கம், அரி, ஆனரி ஆகிய பெயர்களின் உண்டு. திருமாலின் பத்து அவதாரங்களில் பரசுராமன், பலராமன் இருவரும் கோபத்தின் வடிவமாக திகழ்பவர்கள். இதனால் இந்த இரு அவதாரங்களும் வைணவர்களால் அதிகம் வணங்கப்படவில்லை. ஆனால் நரசிம்மர் அவதாரமானது உக்கிரமானதாக கருதப்பட்டாலும் பக்தர்கள் அவரை விரும்பி வணங்குகிறார்கள். நங்கநல்லூர் நரசிம்மர் ஆலயம் சுமார் ஆயிர ப ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இந்திய தொல்பொருள் ஆய்வாளர்கள் இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கண்டுபிடித்து வெளிப்படுத்தினார்கள். சிவனை வந்து கடவுளாக ஏற்ற ஆதிசங்கரர் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி துதித்ததும் அவருக்கு உடனே லக்ஷ்மி நரசிம்மர் காட்சி கொடுத்தார். நரசிம்ம அவதாரத்தை வந்து எப்போது படித்தாலும் சரி, படித்து முடித்ததும் பானகம், பல வகைகள், இளநீரை நைவேதமாக பட படையில் வைத்து வணங்குவதல் வேண்டும். எல்லா பொருள்களும் உள்ளேயும் நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காகவே பகவான் நரசிம்மர் அவதாரம் எடுத்தார். எனவே நரசிம்மரை எங்கும் தொழலாம். திருமாலின் அவதாரங்களின் நரசிம்ம அவதாரமே திடீரென தோன்றிய அவதாரமாகும். நரசிம்மன் வலது கண்ணில் சூரியனும் இடது கண்ணில் சந்திரனும் இடையில் புருவ மத்தியில் அக்னியும் உள்ளனர்கள். ஆகவே நரசிம்மரை வழிபடும்போது ஸ்ரீ நரசிம்காய நமஹா என்று சொல்லி ஒரு பூவை போட்டு வழிபட்டாலே எல்லா வித்தையும் கற்ற பலன் நமக்கு கிடைக்கும். அடித்த கை பிடித்த பெருமாள் என்றொரு பெயரும் நரசிம்மருக்கு உண்டு. அதாவது பக்தர்கள் வந்து உரிமையோடு அடித்து கேட்டால் மறு வினாடியே உதவுபவன் அப்படின்னு இதற்கு பொருள். நரசிம்மரை வந்து பார்த்தீங்களா, விழுப்புரம் அந்தியிலிருந்து கருடனுக்கு காட்சியளித்த நரசிம்மரை தரிசிக்கலாம். ஆண்டு முழுவதுமே சூரிய ஒளி இந்த நரசிம்மமூர்த்தியின் மீது படர்வது அதிசயமான நிகழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காஞ்சிபுரம் அழகிய சிங்கப்பெருமாள் கோயிலில் வந்து நரசிம்மருக்கு எதிரில் வீற்றிருக்கும் கருடாழ்வார் நரசிம்மரின் உக்ரம் தாங்காது சற்றே தலை சாய்த்த தலை சாய்த்த வண்ணம் நரசிம்மர் தரிசனம். நரசிம்மனின் தேஜஸ் காயத்ரி மந்திரத்துக்குள்ளே இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். அடுத்தது பார்த்தீங்களா, இரண்யகசுப வந்து வதம் செய்தபோது எழுந்த நரசிம்மரின் சிம்ம கர்ஜனை ஏழு உலகங்களையும் கடந்து சென்றதாக குறிப்புகள் உள்ளது.
மகாலட்சுமிக்கு பத்ரா என்னும் ஒரு பெயருண்டு. இதனால் நரசிம்மனை பத்ரன் என்றும் சொல்வார்கள். பத்ரன் என்றால் மங்களமூர்த்தி என்று அர்த்தம். பகவான் வந்து பல அவதாரங்களை எடுத்தாலும் அவனுடைய நாமங்கள் இறுதியில் நரசிம்மனிடத்திலேயே போய் முடியும் என்று கருதப்படுகின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்களா, சகஸ்ரநாமத்தின் முதல் எழுத்து நரசிம்ம அவதாரம் தான் இடம்பெற்றுள்ளது. நரசிம்ம அவதாரத்தை எதை கொண்டும் அளவிட முடியாது என்ற சிறப்பு உண்டு. நரசிம்மன் என்றால் ஒளி பிளம்பு என்று அர்த்தம். தாம்பரம் செங்கல்பட்டு பாதையில் உள்ள இந்த சிங்கபெருமாள் ஆலயத்தில் வந்து பிரம்மாண்டமான நரசிம்ம மூர்த்தியை தரிசிக்கலாம் நாம்பல். கடன்கள் தீர, வழக்குகளில் வெற்றி பெற இவர் அருள்கிறார். ஆலயத்தில் உள்ள அழிஞ்சில் மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டா வேண்டுவோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது இந்த ஆலயத்தில். அதே மாதிரி பார்த்தீங்களா, நரசிம்மருக்கு எத்தனையோ வடிவங்கள் இருந்தாலும் லக்ஷ்மி நரசிம்மர் வடிவமே அதிக பக்தர்களால் விரும்பப்படுகிறது. வைணவத்தில் அதிக வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர் தான். நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்தது ஆந்திரா என்றாலும் நரசிம்மர் சாந்தமானது தமிழகத்தில்தான். தமிழ்நாட்டில் உக்ர நரசிம்மரை மூலவராக கொண்ட ஒரே இடம் புதுச்சேரி அருகே உள்ள சிங்கிரி என்ற ஊரில்தான் இந்த ஆலயம். சோளிங்கரில் உள்ள நரசிம்மர் கார்த்திகை மாதம் கண் திறந்து பார்ப்பதாக ஐதீகம். ஆந்திர மாநிலம் விஜயவாடா.